HCL cyclothon Chennai 2025 ECR சாலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் HCL மற்றும் CFI cycle federation of India இணைந்து நடத்திய சைக்ளோதான் நிகழ்ச்சியில் 2000க்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள், சிறுவர்கள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற நபர்களுக்கு முதல் பரிசாக ரொக்கம் 1 லட்சம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக 70,000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக 50,000 ரூபாயும் பரிசுத்தொகை மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாக உடற்பயிற்சி, பசுமை இயக்கம் மற்றும் சமூக பங்கேற்பை ஊக்குவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு இந்த நிகழ்வு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், தமிழ்நாடு அரசு மற்றும் இந்திய சைக்கிள் ஓட்டுதல் கூட்டமைப்பு ஆகியவை இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு மற்றும் வங்காள விரிகுடா திட்ட அரசுகளுக்கிடையேயான அமைப்பு ஆகியவற்றை ஏற்பாடு செய்யப்பட்ட 3 நாள் பிராந்திய திறன் மேம்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறு அளவிலான மீன் வளத்திற்கான நாடு சார்ந்த தேசிய செயல் திட்டங்களை தயாரிப்பதற்கான ஒரு வரைபடத்தை உருவாக்கவும், அந்தந்த நாடுகளில் அதன் மேம்பாட்டு செயல்முறைகளை வழிநடத்துவதற்கான தேசிய பணிக்குழுவின் தொழில்நுட்ப திறனை வலுப்படுத்தவும் 3 நாள் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. CSIR நீரி மாநாடு தென்னிந்திய பகுதிகளில் நிலவும் தற்போதைய மற்றும் வளர்ந்து வரும் சுற்றுச்சூழல் சவால்கள் குறித்து விவாதிப்பதற்காக CSIR தேசிய சுற்றுச்சூழல் பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனம் பங்குதாரர்கள் மாநாடு நடைபெற்றது. CSIR Madras வளாகத்தில் நடைபெற்ற இந்திய மாநாட்டின் முக்கிய நோக்கம் தொழில் நிறுவனங்கள், ஒழுங்குமுறை ஆணையங்கள் மற்றும் அறிவியல் நிறுவனங்களுக்கிடையே சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்வதும் உரையாடல்களையும் வலுப்படுத்துவதாகும். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியங்கள், L&T, Ramky industries போன்ற நிறுவனங்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகள் சுமார் 350 பேர் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். 10வது ஆயுர்வேத தின கொண்டாட்டங்களை இந்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் மத்திய ஆயுர்வேத அறிவியல் ஆராய்ச்சி கவுன்சிலின் கீழ் செயல்படும் சென்னை சேர்ந்த டாக்டர் அச்சிரந்தா லட்சுமிபதி ஆயுர்வேத ஆராய்ச்சி நிறுவனம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ச்சியான திட்டங்கள் மற்றும் சமூக நல நடவடிக்கைகளை நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை அடுத்த தரமணியில் உள்ள VHS சித்த மருத்துவமனையில் நடைபெற்றது. 2025 ஆயுர்வேதா தினத்தின் கருப்பொருள் தடுப்பு சுகாதாரம் மற்றும் முழுமையான நல்வாழ்வதற்கான ஆயுர்வேதத்தை ஊக்கப்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறது. ஆரோக்கியமானவர்களின் ஆரோக்கியத்தை பராமரிப்பதிலும் நோயுற்றவர்களின் நோய்களை நிர்வகிப்பதிலும் ஆயுர்வேதத்தின் பங்கு பற்றி செய்திகளை பரப்புவதற்கான சமூக அடிப்படையிலான திட்டங்கள், கல்வி நிகழ்வு, விழிப்புணர்வு இயக்கம் மற்றும் தோட்டக்கலை நடவடிக்கைகளை இந்த நிறுவனம் திட்டமிடப்பட்டுள்ளது. நிறுவனத்தில் தன்வந்திரி பூஜையுடன் கொண்டாடப்பட்டது. மேலும் அனைத்து மருத்துவர்கள், ஆராய்ச்சி அதிகாரிகள் மற்றும் அனைத்து ஊழியர்களும் பங்கேற்றனர். மேலும் இலவசமாக மருத்துவ முகாம் வழங்கப்பட்டது மற்றும் இலவசமாக மருந்துகள் விநியோகிக்கப்பட்டது.
சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் யாத்ரி சேவா நிவாஸ் தினத்தை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை விமான நிலைய இயக்குனர் தீபக் அவர்கள் கலந்து கொண்டார். சென்னை விமான நிலையத்தில் பயணிகளின் வசதிக்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் யாத்ரி சேவா நிவாஸ் தினத்தை முன்னிட்டு பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. யாத்ரி சேவா நிவாஸ் என்ற பெயர் இத்தினத்தில் அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி விமான நிலையத்திற்கு வரும் பயணிகளுக்கு வரவேற்பு, மரம் நடுதல், கலை நிகழ்ச்சிகள், பள்ளி மாணவர்களுக்கு விமான நிலையம் குறித்து விழிப்புணர்வு, இரத்த தானம், கண் பரிசோதனை என பல நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை சார்பில் நடைபெற்ற தமிழ்நாடு அலையாத்தி காடுகள் மாநாடு நடைபெற்றது. இம்மாநாட்டில் அலையாத்தி பயணம் என்ற விரிவான அறிக்கை வெளியிடப்பட்டன. மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுப்ரியா சாகு கூறுகையில், தமிழகத்தில் 2400 ஹெக்டேர் பரப்பளவில் புதியதாக மரங்கள் நடும் பணி முடிவுற்றுள்ளது எனவும், 1200 ஹெக்டேர் பரப்பளவில் உள்ள அலையாத்தி காடுகள் பராமரித்து வருகிறோம் என்றார்.